Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் இன்னைக்கு ஒரு ஃப்ரெஷ் ரெவலேஷனோட உங்களோடு கூட பேச போகிறார். ஆமென். உங்க பிரச்சனைகளையும் உங்க சூழ்நிலைகளையும் மாற்றுவதற்கு இன்னைக்கு அருமையான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ்க்கு இந்த லைவை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக இந்த பிரசங்கத்துக்கு பிற்பாடு நீங்கள் மாற்றப்படுவீர்கள், உங்க சூழ்நிலையும் மாற்றப்படும்.
ஆமென்.
ஆமென்.
எஸ்,
இப்ப நம்ம வேர்டுக்கு நேராக போக போகிறோம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். என்ன வார்த்தை கொடுத்தார்னா, என் பிள்ளைகள்கிட்ட போய் சொல்லுப்பா, அவங்களுக்குள்ளாக இருக்க அவநம்பிக்கை, அவங்களுக்குள்ளாக இருக்க நிச்சயமற்ற தன்மை. ஒருவேளை இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு நினப்பு இருக்கும்ல, நிச்சயமா கர்த்தர் செய்வாரா, நிச்சயமா கர்த்தர் என்னை உயர்த்துவாரா, நிச்சயமா இந்த பிரச்சனையில நான் வெளியே வருவேனா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோடைய இல்லாட்டி ஒரு சந்தேகத்துடனே ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா, இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட திட்டமாய் பேசுகிறார். நான் உன் கூட ரத்த உடன்படிக்கை பண்ணி உன்னை நான் உயர்த்த போகிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென். Yes, thank you Jesus.
ஆமென். இல்ல சொல்லுங்க, என் கூடாக கர்த்தர் ஒப்பந்தம் கையெழுத்திட்டு என்னை உயர்த்துவார்.
ஏன் எனக்காக கர்த்தர் ஒப்பந்த கையெழுத்திட்டு என்னை உயர்த்துவார்.
ஆமென்.
ஆமென்.
அநேக நேரத்துல தேவனுடைய வாக்குத்தத்தங்களை, தேவனுடைய உத்தம குணத்தை நம்ம சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவோம். ஆனா இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியான உங்க இருதயத்துக்குள்ளாக விசுவாசத்தின் ஆவியை கொடுத்து உங்க வாழ்க்கையில அவர் எப்படியெல்லாம் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற போகிறார் என்பதை ஒரு ரத்த உடன்படிக்கையின் மேன்மைகளை நீங்க இன்னைக்கு கத்துக்க போகிறீங்க.
ஆமென், ஆமென்.
யாத்திராகமம் 24ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் மோசேயை சொல்றாரு, மோசே உன்னுடைய அந்த இஸ்ரவேல் தலைவர் எல்லாத்தையும் கூட்டிட்டு நீ மேல வா, நான் உனக்கு ஒரு உடன்படிக்கை பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். மோசே கூட கர்த்தர் உடன்படிக்கை பண்ணோன்ன என்ன நடக்குது பாருங்க, வாசிங்களேன். 24ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது மோசே இரத்தத்தை எடுத்து ஜனங்களின் மேல் தெளித்து,
ரத்தத்தை எடுத்து ஜனங்கள் மேல் தெளித்து,
இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோடே பண்ணின உடன்படிக்கையின் ரத்தம் இதுவே என்றான்.
இந்த வார்த்தைகள் குறித்து யாவையும் கர்த்தர் உங்க கூட என்ன பண்ணியிருக்கிறாரு? ரத்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார்.
உடன்படிக்கை பண்ண.
இதோட பின்னணி என்னன்னா பிரியமானவர்களே, மோசே கர்த்தர் மலைக்கு மேல கூப்பிடுகிறார், வாக்கு தத்தங்களை கொடுக்கிறார்.
எஸ்.
இஸ்ரவேல் ஜனங்களை கீழா இல்லாம மேலாக்குவேன், வாழா இல்லாம தலையாக்குவேன். அவர்கள் இப்போ நாடோடி மாதிரி இருக்காங்க, இங்க ஒரு மாசம் இருக்காங்க, அங்க ஒரு மாசம் இருக்கிறாங்க. இவர்களுக்கு நான் சொந்த இடத்தை தருவேன், விசாலமான இடத்தை தருவேன், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான இடத்தை நான் தருவேன்னு கர்த்தர் மோசேக்கு வாக்கு பண்ணுகிறார்.
ஆமென், ஆமென்,
வாக்கு பண்ணணும் மோசே என்ன பண்ணுகிறார்? ரத்தத்தை எடுத்து ஜனங்க மேலாக தெளிக்கிறார்.
ஆமென்,
அந்த எழுத்துக்கள் மேலாக தெளிச்சிட்டு சொல்றாரு, இது ரத்த உடன்படிக்கை என்று சொல்லுகிறார். ஆமென். இப்போ மோசேக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்னைக்கு ஒரு உடன்படிக்கை நடந்தது. இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கும் எனக்கும் என்ன உடன்படிக்கை இருக்கு தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் ஆபிரகாமின் உடன்படிக்கை கர்த்தர் தந்திருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
எல்லாம் சொல்லுங்க, எனக்கு கர்த்தர் ஆபிரகாமின் உடன்படிக்கையை தந்திருக்கிறார்.
எனக்கு கர்த்தர் ஆபிரகாமின் உடன்படிக்கையை தந்திருக்கிறார்.
சரி, ஆபிரகாமின் உடன்படிக்கையினுடைய என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? அதை நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா நீங்க அதை பார்க்கும்போது அது உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் சொந்தமா இருக்கிறது.
ஆமென், ஆமென்,
கல்வாரி சிலுவையின் மூலியமாய் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு சொந்தமா இருக்கிறது.
ஆமென்.
வாசிப்போமா? என்னென்ன ஆசீர்வாதம் பார்க்க போறீங்க பாருங்களேன். வாசிங்க. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து. இதுக்கு இந்த ஆசீர்வாதத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். ரத்த உடன்படிக்கைன்னு என்ன தெரியுங்களா பிரியமான? ஏன் அது ரொம்ப பவர்ஃபுல் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, கர்த்தர் வந்து ரத்தத்துல உடன்படிக்கை பண்ணிட்டார்னா, உடன்படிக்கைனா ஒப்பந்தம். உங்க கூட கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை இது ரத்த உடன்படிக்கை அப்படின்னு பண்ணிட்டார்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா?
Yes.
அதை அவர் நிறைவேற்றாமல் போனார்னா அவர் ரத்தம் சிந்தனும், அதான் உடன்படிக்கை. அப்ப பாருங்களேன், எப்படி அந்த வாக்குத்தத்தத்துக்கு மேலாக அவர் அஷ்யூரிட்டி தருகிறார்.
Amen.
கமெண்ட் பண்ணுங்க, my God gives me assurity.
My God gives me assurity.
இப்போ பேங்க்ல போய் கடன் வாங்குறாங்க, அஷ்யூரிட்டி எங்கன்னு கேக்குறாங்க இல்லையா? போய் வேற இடத்துல கடன் வாங்கினா பத்திரம் எங்க, நகை எங்க, அடமானம் எங்க, எதை அடமானம் வைக்கிறீங்க அப்படின்றாங்களா? அந்த அடமான பொருள் தான் அஷ்யூரிட்டி. இங்க கர்த்தர் சொல்கிறார், நான் என் வார்த்தை நிறைவேற்றுவேன் என்பதற்கு என்னுடைய ரத்தம் உனக்கு அஷ்யூரிட்டியாக இருக்குது.
Amen. Thank you. Amen, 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 amen.
கமெண்ட் பண்ணுங்க, blood is assurance for me.
Blood is assurance for me.
இயேசுவின் ரத்தம் உங்களுக்கும் எனக்கும் என்னவா இருக்கிறது?
ஆதாரமாய் இருக்கிறது.
அஷூரன்ஸாக, ஒரு அடமானமாக, ஒரு உறுதியாக இருக்கிறது.
ஆமென், ஆமென், ஆமென்.
சரி, ஆசீர்வாதத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம்.
அப்பொழுது அவர் ஆபிராமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய்.
ம் ம் உன்னுடைய சந்ததியார் என்று ஆபிரகாமுக்கு முதல் உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை பேசுகிறார். ஆபிரகாமோட பிரச்சனை என்னன்னா, தனக்கு சொந்தமா ஒரு குழந்தை இல்லை, குழந்தையே இல்ல, அவருக்குன்னு வாரிசே இல்ல.
எஸ்.
அவர் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வாரிசு இருக்கிறது, அவருக்கு மறுமண வாட்டி கொடுக்க வாரிசு இருக்கு.
ஆம்.
ஆனா ஆண்டவர் யாரு மூலியமா உனக்கு குழந்தை வரும்னு சொன்னாரோ அது மூலியமா என்னங்க, சாராள் மூலியமா இவர்களுக்கு என்ன பிறக்கல, குழந்தையே பிறக்கல. ஆனா கர்த்தர் இங்க என்ன உடன்படிக்கையில பேசுகிறார், உன்னோட சந்ததியார் என்று பேசுகிறார். அதாவது பாருங்களேன், ஒரு குழந்தைக்கு வழி இல்லாத பொழுது சந்ததி குறித்து பேசுகிறார். இன்னைக்கு ஒரு காரியத்தை நான் சொல்றேனே, கர்த்தர் உடன்படிக்கையின் ஆசீர்வாதம் எப்படி தெரியுங்களா?
ஆமென்.
இன்னைக்கு நீங்க நினைப்பீங்க, எனக்கு பணம் இல்லையே, இன்னைக்கு எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட காசு இல்லையே, இந்த வாடகை கட்ட காசு இல்லையே, என் பிள்ளைகள் எல்லாத்தையும் எப்படி கரை சேர்த்துவேன்னு நீங்க கண்ணீரோடு இருக்கும்போது கர்த்தர் சொல்கிறாரு, உன் சந்ததியின் சந்ததிகளை பத்தி பேச போகிறார்.
எஸ். ஆமா ராஜா, ஏசப்பா.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, உங்க பிள்ளைகளுக்கு நடத்துறதுக்கு வழி இல்லைன்னு நினைக்கும் பொழுது கர்த்தர் சொல்கிறார், உனக்கு 4 தலைமுறை, 5 தலைமுறைன்னா ஒரு 8 தலைமுறை, ஒரு 200 300 வருஷத்துக்கு அப்புறம் உன் குடும்பத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்பது ஆபிரகாம் கூட பேசுகிறார்.
ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya. Yes.
என்ன சொல்ல வரேன், இன்னைக்கு எதெல்லாம் நீங்க பார்த்து கலங்கி நிக்கிறீங்களோ அதை உலகத்தையே கலக்கத்தக்கதாக ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த நேரத்துல உங்க மேல தர போகிறார்.
Amen. Amen. Thank you Jesus. Amen, amen, amen.
எல்லாம் சொல்லுங்களேன், ரத்த உடன்படிக்கை என் சந்ததிகள் மேலாக வரும்.
இரத்த உடன்படிக்கை என் சந்ததிகள் மேலாக வரும்.
எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்களேன். அப்புறம் ரெண்டாவது ஆசீர்வாதத்தை பாருங்க, வாசிங்க. ஆதியாகமம் 15:14.
இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன்.
இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் என்ன பண்ணுவேன்? கர்த்தர் இரண்டாவது ஆசீர்வாதம், ரத்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதம் என்ன தெரியுமா?
நியாயம் தீர்ப்பு. ஆம், நியாயம் தீர்ப்பு.
நியாயம் தீர்ப்பார்.
ஆம், என்னுடைய தேவன் எனக்காக நியாயம் தீர்ப்பார்.
கமெண்ட் பண்ணுங்க, என்னுடைய தேவன் எனக்காக நியாயம் தீர்ப்பார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துல 430 வருஷம் அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க, வேதனையில இருக்கிறாங்க, கண்ணீர்ல இருக்கிறாங்க. அவங்கள அடிக்கிறாங்க, நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க, மாடு அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. அவங்கள விசாரிக்கிறதுக்கும் அவங்களுக்காக கேட்கறதுக்கும் அவங்களுக்காக இரக்கம் பண்ணி பேசுறதுக்கும் யாருமே இல்லை. ஆனா யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் மோசேயை கூப்பிட்டு சொல்லுகிறார், என் ஜனங்களுடைய கூக்குரலை கேட்டேன், நான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தேன் கர்த்தர் சொல்லுகிறார்.
நன்றி. ஆமென், ஆமென், ஆமென்.
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, இரண்டாவது ஆசீர்வாதம், கர்த்தர் உனக்கு நியாயாதிபதியாக நியாயம் விசாரிப்பார்.
Thank you. ஆமென், ஆமென்,
நீங்க நடக்கலாம், என் குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைக்கு யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க, என் வேலையில நடக்கிற போராட்டங்களுக்கு யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ யாருமே கை கொடுக்க மாட்டேன்றாங்க, யாருமே என்னை விசாரிக்க மாட்டேன்றாங்க, என்னை ஒரு அனாதையை போல விட்டுட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்காக இறங்கி நியாயம் விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்,
எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு நியாயம் விசாரிப்பார்.
ஆமென், ஆமென். கர்த்தர் எனக்கு நியாயம் விசாரிப்பார்.
உங்களை நியாயத்தை விசாரிக்காம விட மாட்டார், உங்களை அனாதையை போல விட மாட்டார்.
ஆமென்.
இன்னைக்கு நீங்க போகிற போராட்டங்களில கர்த்தர் உங்களை ஏளனமா விடவே மாட்டார், ஒருபோதும் உங்களை விட்டு விலக மாட்டார்.
எஸ், ஆமென். விடவே மாட்டார்.
கமெண்ட் பண்ணுங்க, என்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டார்.
என்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டார்.
பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயம் விசாரிக்க முடியாத கர்த்தர் மோசேயை அனுப்பினார். இன்னைக்கு அதே போலதான் உங்களுக்கு கர்த்தர் நியாயம் விசாரிக்கிறார் என்பதை நீங்க புரிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் என்னையும் மனைவியும் இந்த ஃபெய்த் கிளினிக் மூலியமா கர்த்தர் உங்களுக்கு அனுப்புகிறார்.
எஸ், நியாயம் விசாரிக்கும். ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் பேச வைத்துக் கொண்டிருக்கிறார்.
மோசே அனுப்புனது போல கர்த்தர் எங்களை உங்களுக்கு அனுப்பி உங்களை திடப்படுத்த விரும்புகிறார்.
ஆமென்.
எங்களை அனுப்பி உங்களை விடுவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
ஷபா லாகா ராபா லாகா ராபா லாகா ராபா லாகா ராபா.
கமெண்ட் பண்ணுங்க, எனக்குன்னு மோசேயை கர்த்தர் அனுப்பி இருக்கிறார்.
எனக்கு மோசே கர்த்தர் அனுப்பி இருக்கிறார்.
ஆமென். இரண்டாவது ஆசீர்வாதம், அவர் நியாயம் விசாரிப்பார்.
நன்றி அப்பா.
மூணாவது ஆசீர்வாதம் பாருங்க, என்ன வாருங்களேன், 14வது வசனம் இரண்டாவது லைன் வாசிங்க.
பின்பு மிகுந்த பொருள்களுடனே புறப்பட்டு வருவார்கள்.
பின்பு மிகுந்த பொருட்களுடனே அவர் என்ன பண்ணுவார்களா?
புறப்பட்டு வருவார்கள்.
அப்போ மூணாவது ஆசீர்வாதம், இந்த ரத்த உடன்படிக்கை என்ன உண்டாக்கணும்?
ஷபா லாகா ராபா லாகா.
மிகுந்த பொருட்களை கொண்டு வந்து தரும். இன்னைக்கு நீங்க வறட்சியில இருக்கலாம், இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் நீங்க தாழ்ச்சியில் இருக்கலாம், இன்னைக்கு எல்லா விதத்துல குறைவுல இருக்கலாம்.
ஆமென்.
எப்பதான் பிரதர் இதெல்லாம் மாறும், எப்பதான் இதெல்லாம் எங்க விட்டு விலகும், இந்த கண்ணீர் மாறாதா, இந்த குறைவு மாறாதா, இந்த பண கஷ்டம் மாறாதா, இந்த கடன் என்னை விட்டு போகாதா, விடா பிடியா என்னை பிடிச்சுக்கிட்டே இருக்கு, ஒரு பிரச்சனையில இருந்து வெளியே வந்தா இன்னொரு பிரச்சனை நான் மாட்டிக்கிறேன்னு நீங்க கண்ணீரோடு இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், என் மகளே, என் மகனே, உன்னோட கூட நான் ரத்த உடன்படிக்கை பண்ணி நான் சொல்லுகிறேன், உன்னை மிகுந்த பொருட்களோட நான் வெளியே கொண்டு வர போகிறேன்.
ஏசப்பா, ஆமா ராஜா. ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமென், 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 ஆமென்,
எல்லாம் சொல்லுங்க, மிகுந்த பொருட்கள், many blessings.
ஆமென், ஆமென். மிகுந்த பொருட்கள், Many blessings.
நிறைய பேர் வீட்டுல ஃப்ரிட்ஜ் இல்லாம இருக்கலாம், உங்க வீட்டுல வாஷிங் மிஷின் இல்லாம இருக்கலாம், ஒரு சோஃபா இல்லாம இருக்கலாம், ஒரு பெட் இல்லாம இருக்கலாம், அதாவது உங்க வீட்டுக்கு தேவையான ஏதோ ஒரு பொருள் இல்லாம இருக்கலாம்.
ஆமாங்க. எஸ், எஸ்,
நீங்க நினைக்கலாம், இது கூட என் வாழ்க்கையில இல்லையே.
ஏசப்பா.
என்கிட்ட நிறைய பேர் போன் பண்ணி அழுது இருக்காங்க தெரியுமா, குக்கர் இல்ல, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு அழுது இருக்காங்க. அதாவது அவ்வளோ சிரமத்துல ஜனங்க இருக்கிறீங்களே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், என் மகளே, நான் உன்னை மிகுந்த பொருட்களோட உன்னை கொண்டு வருவேன்.
ஆமென். எஸ். ஆமென்.
பாருங்க, நீதிமொழிகள்ல கர்த்தர் சொல்லுகிறாரு, நீதிமானுடைய கூடாரத்தில் அதிக பொக்கிஷத்தை கர்த்தர் வைப்பார்.
ஆமென். அநேக பொக்கிஷம் உண்டு. ஆமென்.
உங்க வீட்டுல அதிக பொக்கிஷம் இருக்கும்.
Yes, many bless, many bless.
அழகான சோஃபாவை கொடுப்பாரு, அழகான டிவியை கொடுப்பாரு, அழகான ஃப்ரிட்ஜை கொடுப்பாரு.
Amen.
உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ, உங்க வசதிகளுக்கு, உங்களுக்கு தேவைகளுக்கு என்னெல்லாம் தேவையோ, உங்க தகப்பன், பரலோக தகப்பன் ரத்த உடன்படிக்கை இட்டு சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் சொல்லுகிறார்.
Yes. ஆமென். ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார்.
வேதம் சொல்லுகிறது, நீதிமானுடைய கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம்.
ஆமென். கம்பீர சத்தம்.
உங்க கூடாரத்துல குறைவின் சத்தத்தை கர்த்தர் கேட்க விட மாட்டார். உங்க கூடாரத்துல தாழ்ச்சியின் சத்தத்தை கேட்க விட மாட்டார். உங்க கூடாரத்தில் தரித்திரத்தின் சத்தத்தை கேட்க விட மாட்டார்.
ஆமென், ஆமென், ஆமென். சத்தத்தை கேட்க விடமாட்டார்.
ரட்சிப்பின் விடுதலையின் கம்பீர சத்தத்தை கர்த்தரே கேட்க பண்ணுவார்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென். சோ நாலாவதாக கர்த்தர் உடன்படிக்கையின் ஆசீர்வாதம் என்ன உண்டாகுது வாசிங்களேன். 15வது வசனத்தை வாசிங்க.
நீ சமாதானத்தோட உன் பிதாக்களிடத்தில் சேருவாய், நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய்.
நாலாவது ஆசீர்வாதம் என்னன்னா சமாதானமான வாழ்க்கை.
சமாதானம்.
சமாதானத்துடனே முதிர் வயதுல.
எஸ், ஆமென்.
ஆமா, சமாதானமான வாழ்க்கை எப்பவும் கிடைக்கும், முதிர் வயதிலையும்.
முதிர் வயதிலையும் இருக்கும்.
நிறைய பேர்த்துக்கு இளம் வயதிலே சமாதானம் கெட்டு போயிடும்.
ஆமா பெரியம்மா.
சில நிறைய பேத்துக்கு முதிர் வயதே வராது, பாதியிலே அவங்களுக்கு என்ன ஆயிரும், பலவீனம் வந்துடும், வியாதி வந்துடும், சுகர் வந்துடும், பிபி வந்துடும், கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும், லங்ஸ் ஃபெயிலியர் ஆயிரும், லிவர்ல ப்ராப்ளம் வரும்.
எஸ்,
ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, என் மகனே, இந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதம் இன்னைக்கு நீங்க எந்த வியாதியில இருந்தாலும், எந்த பலவீனத்துல இருந்தாலும், உன் எலும்பு சம்பந்தமான எங்க வியாதியோ, முட்டிலையோ இடுப்புலையோ என்ன வியாதியா இருந்தாலும், என்னுடைய உடன்படிக்கை, இந்த ரத்த உடன்படிக்கை உன் வியாதியிலிருந்து உன்னை விளக்கும்.
ஆமென். நன்றி அப்பா. ஆமென். ஷபலகா ரபலகா. ஆமென்.
நீடிய நாட்களை கர்த்தர் தருவாரு. கர்த்தர் சமாதானமான வாழ்க்கையை தருவார்.
ஆபரகா லேரே மானாமா ஷகா லாகா ரபா லபா.
நிறைய பேர் பாருங்களேன், நிறைய வருஷம் வாழ்வாங்க, சுகத்தம் இருக்கும், ஆனா சமாதானம் இருக்காது.
Yes.
நிறைய பேருக்கு சமாதானம் இருக்கும், நீடிய ஆயுள் இருக்காது. கர்த்தர் இன்னைக்கு அதை ரெண்டுத்தையும் சரி பண்ணுகிறார். கமெண்ட் பண்ணுங்க, peace and health, peace and health.
Amen. Peace and health. Peace and health.
நான்காவதாக கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை சொல்கிறேன்.
Amen.
என்னன்னா உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன், உனக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பேன்.
சமாதானத்தை, நல்ல சுகத்தையும், ஆமென், ஆரோக்கியமும் சமாதானத்தையும் கர்த்தர் எனக்கு தருவார்.
கமெண்ட் பண்ணுங்க, ஆரோக்கியமும் சமாதானத்தையும் கர்த்தர் எனக்கு தருவா. உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், ஒப்பந்தம் போட்டிருக்கிறாரு.
ஆமென்,
நான் உனக்கு என்ன பண்ண போறேன், தர போகிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நாலாவதாக வாசிப்போமா? ஐந்தாவதாக கர்த்தர் என்ன ஆசீர்வாதத்தை தருகிறார்? அதே அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிங்க.
அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடே உடன்படிக்கை பண்ணி எகிப்து நதி துவக்கி ஐபிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ள கேனியரும் கெனீசியரும் கத்மோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயீமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார்.
ம் ம் இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு.
கொடுத்தேன்.
நிறைய பேர் இடம் இல்லாம இருப்பீங்கல்ல, நிறைய பேர் சொந்த வீடு இல்லாம இருப்பீங்கல்ல, சொந்தமான சபைக்கு இடம் இல்லாம இருக்கிறீங்களா? உங்களுக்கு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணி சொல்லுகிறார், உனக்கு சொந்த தேசத்தை கொடுத்து.
எஸ், ஆமென், ஆமென்.
எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு சொந்த வீடு வந்து விட்டது, எனக்கு சொந்த கம்பெனி வந்து விட்டது, எனக்கு சொந்த சர்ச் வந்து விட்டது.
சொந்த தேசம். ஆமென். எனக்கு சொந்த வீடு வந்து விட்டது, சொந்த கம்பெனி வந்து விட்டது, சொந்த சபை வந்து விட்டது.
எதெல்லாம் உங்களுக்கு சொந்த இடம் இல்லாம இருக்கிறீங்களோ, இன்னைக்கு கர்த்தர் நீங்க நினைக்கிற இடத்தை காட்டில அதிகமான நல்ல இடத்துல உங்களுக்கு சொந்த இடத்தை கர்த்தர் தருகிறார்.
ஆமென், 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 ஆமென்.
இதெல்லாம் உடன்படிக்கையின் ஆசீர்வாதம்.
ஷபா லாகா ராபா.
ஆமென். இது கர்த்தர் ஒப்பந்தமிட்டு சொல்கிறார், என் மகளை இந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தினால நான் உன்னை நிரப்ப போகிறேன்.
ஆமென், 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 ஆமென்.
இந்த 5 ஆசீர்வாதம் மாத்திரம் இல்ல, இன்னும் நிறைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் பாருங்க 17ஆம் அதிகாரத்துல வைத்திருக்கிறார்.
ஷபா லாகா ராபா லாகா.
ஏன்னா ஆபிரகாம் கூட என்னெல்லாம் உடன்படிக்கை பண்ணாரோ அதெல்லாம் கிறிஸ்து இயேசுவினால உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார்.
அதெல்லாம் நம்மளுக்கு. ஆமென்.
ஆமென்.
I receive it, I receive it.
சரி பாருங்களேன், வாசிங்களேன், கமெண்ட் பண்ணுங்க. ஆபிரகாமின் உடன்படிக்கை என்னுடையது இயேசு கிறிஸ்துவினால்.
ஆபிரகாமின் உடன்படிக்கை என்னுடையது, இயேசு கிறிஸ்துவினால்.
ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்னுடைய ஆசீர்வாதம்.
ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்னுடைய ஆசீர்வாதம்.
ஹல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா, ஆமென்.
சரி, ஆறாவதாக பாருங்க, கர்த்தர் என்ன சொல்கிறார் பாருங்க, 17ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க.
நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார்.
ஏற்பாடுபடுத்தி. ஹல்லேலூயா.
ஆமென்,
கர்த்தர் சொல்கிறார், ஆபிரகாம் கூட நான் உடன்படிக்கை என்ன தெரியுமாப்பா, திரளாய் பெருக பண்ணுவேன்.
ஆம், திரளாய்.
நீங்க எங்கெங்கெல்லாம் பெருகாம இருக்கிறீங்களோ இன்னைக்கு ஒரு பெருக்கத்தை கர்த்தர் தரப்போகிறார். நல்லா கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, என்னை பெருக பண்ணுவா, என்னை வளர பண்ணுவா, என்னை கனி கொடுக்க பண்ணுவா.
ஆமென். என்னை பெருக பண்ணுவார், என்னை வளர பண்ணுவார், என்னை கனி கொடுக்க பண்ணுவார்.
ஹல்லேலூயா. உங்களை பெருக்கத்தை தடுக்கிற அசுத்த ஆவிகளை கர்த்தர் துரத்துவார்.
ஹல்லேலூயா. எஸ், ஆமென்.
உங்களை தரித்திரத்தை கொண்டு வருகிற ஆவிகளை கர்த்தர் துரத்துவார்.
கர்த்தர் துரத்துவார்.
உங்களை வியாதியை கொடுத்து உங்களை முடக்கிற அசுத்த ஆவிகளை கர்த்தர் துரத்த இப்பவே துரத்துகிறார். இப்பவே உங்க குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதம், இப்பொழுதும் சரீரத்தில் ஒரு சுகம், இந்த நிமிஷம் ஒரு அபிஷேகம் உங்க தலை மேல இறங்கி வருது.
ஆமென், ஆமென், ஆமென். Right now. Yes, இந்த நிமிஷத்துல. Amen, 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 amen.
எல்லா வியாதிகளை, எல்லா தரித்திரங்களை, எல்லா குறைவுகளை அதை கர்த்தர் அடிச்சு துரத்தி உங்களை பெருக்கத்தை கொடுக்க போகிறார்.
I receive it, I receive it, I receive it, I receive it. Shaba laga raba laba raba laga take kabara.
comment பண்ணுங்க, abundance, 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 abundance in my life.
Amen, amen. பெருக்கம், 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 பெருக்கம் என் வாழ்க்கையில.
பெருக்கத்தினாலே உங்களை என்ன பண்ண போறாரு? உங்களுக்கு திருப்திப்படுத்த போகிறாரு.
ஆமென், ஆமென்.
ஏழாவதா கர்த்தர் என்ன பண்ண போகிறார் பாருங்க, வாசிங்களேன். 4வது வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் 17:4.
நான் உன்னோட பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய்.
என்னவென்றால், ஹல்லேலூயா, நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவே.
ஆமென். I will be a testimony.
ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளைக்கு தகப்பனா இருக்க முடியல, ஒரு பிள்ளைக்கு தகப்பனா இருக்க முடியல, அழுகிறார்.
Amen. Amen.
ஆண்டவர் பேசும்போது சிரிச்சிடறார், அவரே வாய் விட்டு சிரிச்சிடறாரு. ஏன்னா என்னங்க இது, என்னையெல்லாம் தகப்பனா மாற முடியுமா? நான் 99 வயசு ஆயிட்டாங்க, எனக்கு இனி குழந்தை பிறக்குமா? என் சாரால் பாருங்க 89 வயசு ஆயிட்டாங்க, அந்த அம்மாவுக்கு இனி கர்ப்பம் செத்து போயிருச்சுங்க. ஆனா அவங்களுக்கே சிரிப்பே வந்துருது பாருங்களேன். இப்போ வந்து இப்போ உங்களை பார்த்து கர்த்தர் வந்து நீ தான் அடுத்த பெரிய கோடீஸ்வரன், இந்தியாவிலே பெரிய கோடீஸ்வரன், நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா ஆண்டவரே என் குடும்பத்துல ஏதோ ஒரு உயர்ந்திருப்பேன்னு சொன்னா பரவாயில்ல, நீங்க சபையில என்னென்னமோலாம் சொல்றீங்களே. அந்த மாதிரி தான் ஆபிரகாமுக்கு இருந்தது. அவனோட கிரகிக்க முடியாது, யோசிக்க முடியாது.
ஆம், யோசிக்க முடியாத நன்மை.
ஆனா கர்த்தர் உடன்படிக்கை பண்ணதை இன்னைக்கு நிறைவேற்றினாரா?
ஆமென். எஸ்.
அன்னைக்கு ஆபிரகாமுக்கு சந்தேகமா இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்களேன், ஆபிரகாம் எத்தனை ஜாதிகளுக்கு, எத்தனை தேசங்களுக்கு, எத்தனை ஜனங்களுக்கு ஆவிக்குரிய தகப்பனாவும் மாம்சத்துக்குரிய தகப்பனாவும் மாறிட்டாரு பாருங்க.
ஆமென். ஆமா.
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுங்களேன், உங்களை கர்த்தர் பெருக பண்ணுவார், வளர பண்ணுவார், நிரப்ப பண்ணுவார், உங்க குறைவுகளை உங்க வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுவார்.
ஷபா லாகா ராபா. ஆமென். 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 ஆமென்.
ஆமென். வாசிப்போமா? எட்டாவது ஆசீர்வாதத்தை வாசிங்களேன். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல இருக்கும் பாருங்க, 5வது வசனம் இருக்கும் பாருங்க, வாசிங்க.
இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும்.
ஆபிரகாம், ஹல்லேலூயா. பேரை மாத்துறார். எல்லாம் சொல்லுங்க, என் பேரை மாத்துகிறார்.
என் பெயரை மாற்றுகிறார்.
இன்னைக்கு இனிமேல் உங்க பேரு பலவீனன் அல்ல, உங்க பேர் பலவான்.
ஆம்.
இனிமேல் உங்க பேர் சோம்பேறி இல்ல, இனிமேல் உங்க பேர் வந்து தந்திரவாளி அப்படின்னு பேர் வரப்போற.
ஆமென். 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 ஆமென்.
இனிமேல் உங்க பேர் வந்து ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்ல அப்படின்னு இல்லை.
சபிக்கப்பட்டவன்.
இனி பேர் உங்க பேர் எப்படி தெரியுமா வரும்? எதை செஞ்சாலும் விளங்குதே அப்படின்னு உங்களை பார்த்து பேச போறாங்க.
ஆமென். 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 ஆமென்.
இதுமேல் உங்க பேர் வந்து சபிக்கப்பட்டவன், தரித்திரம் அப்படின்னு பேச மாட்டாங்க. உங்களை பார்த்தா இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்லுவாங்க. உங்களை பார்த்தா இவன் எதை செஞ்சாலும் விளங்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆமென்.
இனிமேல் உங்க பேர் வந்து இவன் புத்தி கெட்டவன் சொல்ல மாட்டாங்க.
ஆமென்.
இனிமேல் என்ன சொல்லுவாங்க? இவன் பயங்கரமா ஞானமா இருக்கானே, ஏன்னா தேவன் உடன்படிக்கை பண்ணுகிறார், உன் பேரை மாத்துகிறார்.
ஞானவான். ஆமென். ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, my name is changed.
பேரை மாற்றுகிறார். My name is changed.
My identity is changed.
My identity is changed.
My nature is changed.
My nature is changed.
My character is changed.
My character is changed.
கர்த்தர் சொல்ற, உன் பேரை மாத்துறேன், உன்னுடைய அடையாளத்தை மாத்துறேன், உன் சுவாபத்தை மாத்துறேன், ஜனங்க உன்னை பார்க்கிற விதத்தை நான் மாத்த போகிறேன்.
ஆம். பாபா ஷாகா லாபா குணாதிசயத்தை மாற்றுகிறார்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கர்த்தர் ஆபிரகாமின் உடன்படிக்கையினால உங்களுக்கு தருகிறார்.
ஆமென். ஆமென். Amen. I receive it. I receive it in the name of Jesus.
ஹalleluya. எல்லாம் comment பண்ணுங்க. Blood covenant, blood covenant, blood covenant.
Blood covenant, blood covenant, blood covenant.
ரத்த உடன்படிக்கை கர்த்தர் பண்ணியிருக்கிறார். ஆமென்.
Amen, amen, amen.
அப்புறம் ஒன்பதாவது ஆசீர்வாதத்தை பாருங்க, ஆறாவது வசனத்தை வாசிங்க, 17:6.
உன்னை மிகவும் அதிகமாய் பழுக பண்ணி
உன்னை மிகவும் அதிகமாய் பழுக பண்ணி.
பழுக பண்ணி.
சொல்லுங்க, மிகவும்ன்றது பெருசுதான்.
ஆமா, மிகவும்ன்றது பெருசு.
ஆனா இங்க என்ன சொல்றாரு? மிகவும் அதிகமா, மிகவும் அதிகமா.
அதிகமாய்.
சொல்லுங்க, மிகவும் அதிகமா.
ஆமென், ஆமென். மிகவும் அதிகமாய்.
இதெல்லாம் கர்த்தர் உங்க மேல இப்படி ஒரு எண்ணத்தை வைத்திருக்கிறார். என் மகளே, என் மகனே, நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேங்க, நீங்க இன்னைக்கு கண்ணீர் வடிக்காதீங்க.
ஆமென். எஸ். ஆமா.
இன்னைக்கு உங்களோட வேதனைகளை நீ பார்த்து இனிமேல் என் வாழ்க்கையே இப்படிதான் இருக்கும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு உங்க கையில ஒண்ணுமில்லாம இருக்கலாம், இன்னைக்கு உங்க பர்ஸ்ல ஒண்ணுமில்லாம இருக்கலாம், இன்னைக்கு உங்க ஏடிஎம்ல ஒண்ணுமில்லாம இருக்கலாம், இன்னைக்கு உங்களுக்கு வாங்கின சம்பளம்லாம் ஒரு 10ஆம் தேதி கூட தாண்டாம இருக்கலாம்.
எஸ். ஷபலாகா லாபா லாகா.
ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற இந்த ஜூன் மாசத்துல அவர் உங்களுக்கு எல்லாத்தையும் திரும்பி கொடுத்து மிகவும் பழுக பண்ணுவார்.
ஆமா. இன்னைக்கு டுடே, டுடே. எஸ். ஆமென்.
எல்லாம் சொல்லுங்க, மிகவும் பழுக பண்ணுவார்.
ஆமென். மிகவும் பழுக பண்ணுவார்.
More blessings, more blessings.
More blessings, more blessings, more blessings, extra blessings.
Comment பண்ணுங்க, more blessings, extra blessings. ஆமென்.
Amen.
ஒன்பதாவதாக கர்த்தர் என்ன பேசுகிறார் பாருங்க, வாசிங்களேன்.
ஹல்லேலூயா. 7வது வசனத்தை வாசிங்க.
உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படிக்கு.
உனக்கும் உன் பின்வரும் சந்ததிக்கும் நான் என்ன இருக்க போறேன்?
தேவனாய் இருக்கும்படிக்கு.
உனக்கு மாத்திரம் இல்லைங்க. இந்த ரத்த உடன்படிக்கை ஆசீர்வாதம் என்ன தெரியுமா?
ஆம்,
உங்களுக்கு கூட மாத்திரம் இல்ல, நீங்க உயிரோடு இருக்க வரைக்கும் மாத்திரம் இல்ல, உனக்கும் உன் பின்வரி சந்ததிக்கும் நான் என்னவா இருக்க போறேன்?
தேவனாய் இருப்பார்.
ஹல்லேலூயா. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சாதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார்.
என்றென்றும் சாதா நமது தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார்.
அநாதி தேவன் என் அடைக்கலமே, அவன் நித்திய புயங்களின் ஆதாரமே.
அடைக்கலமே அவர் நித்திய புயங்களின் ஆதாரம்.
இந்த தேவன் உங்களை மாத்திரமல்ல, உங்களை பின்வருகிற சந்ததி, உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார்.
Yes. Amen, amen, amen.
உங்க பிள்ளைகளுக்கு அவர் தேவனாயிருப்பார்.
Amen.
உங்களை சந்ததியின் சந்ததியின் சந்ததிகளுக்கு அவர் தேவனாயிருப்பார். சொல்லுங்க, என்னை ஒருபோது கைவிட மாட்டார்.
Amen. Thank you, Jesus. என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார்.
சொல்லுங்க, ஏனால என் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம், என்னுடைய பேர பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம், என் சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதம்.
ஏனால என் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம், என் பேர பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம், என் சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதம்.
பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம், எவ்வளவு பெரிய ஒரு கேரண்டி பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு வாரண்டி கேரண்டி பயங்கரமா தராரு. நான் உன் பிள்ளைகளுக்கு நான் என்னவா இருப்பேன்? தேவனாய் இருப்பேன் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறாரு. அடுத்தது வாசிங்களேன், 10வது ஆசீர்வாதம், 8வது வசனத்தை வாசிங்க.
நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உன் பின்வரும் உன் சந்ததிக்கு நித்திய சுதந்திரமாக கொடுத்து.
என்ன சுதந்திரமாய் கொடுப்பேன்?
நித்திய சுதந்திரமாக.
கர்த்தருடைய ஆசீர்வாதம்லாம் ஏதோ அநித்தியமான ஆசீர்வாதம் இல்ல. நிறைய பேர் பாருங்க, மனுஷனை ஆசீர்வதிக்கிறது போல கர்த்தர் ஆசீர்வதிக்கிற மாதிரி நீங்க நினைச்சுக்கிறீங்க. அவர் கொஞ்சம் நல்ல மூட்ல இருந்தாருங்க, அன்னைக்கு கொஞ்சம் கொடுத்தாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் கோபத்துல இருக்கிறாரு, நம்ம போனோம்னா இருக்கிறதையும் புடுங்கிடுவாரு. கர்த்தர் அப்படியா இல்லைங்க, உனக்கும் உன் பின்வரும் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுக்க போகிறேன்னு இல்ல, கொடுத்தேன்.
சந்ததிக்கும் ஆமென் கொடுப்பார். ஆம், கொடுத்தார்.
உங்க சந்ததியே வாடகை வீட்டுல இல்லாம பாப்பா, உங்களுடைய சந்ததியே வாடகை வீட்டுல இல்லாம சொந்த இடத்துல தருவார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஏன்னு தெரியுமா பிரியமானவர்களே, பூமியும் அதன் நிறைவும் உங்க அப்பாவோடையது, உங்க ஆண்டவருடையது, தெய்வத்தோடையது.
உங்களுக்கு ஆம்,
உனக்கு தராம யாருக்கு தருவாரு?
தேவனுடைய.
உங்களுக்கு தருவாரு. எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு சொந்த இடம் வரும், இந்த மாசத்திலே வரும், இந்த வருஷத்திலே வரும்.
ஆமென். எனக்கு சொந்த இடம் வரும், இந்த மாதத்தில் வரும், இந்த வருஷத்துல வரும்.
ஆமா, நிறைய பேர் நீங்க ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க.
ஆமென்.
அந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல உங்க மாவட்டத்துல கொடி கட்டி பறக்க போறீங்க.
Yes. Amen. Amen.
மிகப்பெரிய ஆட்களா நீங்க மாற போறீங்க.
We speak the blessing.
மிகப்பெரிய கோடிக்கணக்கான லாபங்களை சம்பாதிக்க போகிறீங்க.
We speak the blessing over.
ஏன்னா கர்த்தர் உனக்கும் உன் பின்வரும் சந்ததிக்கும் ரத்த உடன்படிக்கை பண்ணி சொல்லுகிறார், இந்த தேசத்தை நான் உனக்கு தர போகிறேன்.
Amen. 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 Amen.
ஹல்லேலூயா.
Amen. Amen.
ரத்த உடன்படிக்கை பாருங்க, ரத்த உடன்படிக்கை சொல்லுங்க, ரத்தத்திலே எழுதி இருக்கிறார் பாருங்க.
Amen. Yes. Shaba laga raba lava. ரத்தத்தில் எழுதியிருக்கிறார்.
ரத்தத்துல எழுதி இதெல்லாம் நான் உனக்கு செய்வேன் அவரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு பாருங்க. சர்டனிட்டி, அடமானம். ஒரு கடன் வாங்கும் போது அந்த கடனுக்கு அடமானமாக பத்திரத்தை வைக்கிறது போல கர்த்தர் இந்த வாக்கு தத்தங்கள்லாம் உன் வாழ்க்கையில நிறைவேற்றுவேன் என்பதற்கு தன்னுடைய ரத்தத்தை அடமானமாய் வைத்திருக்கிறார் பாருங்க.
ஆமா பிரியமானவர். எஸ், ரத்தத்தை அடையாளமாய் வைத்திருக்கிறார். ஆம்,
ரத்தம் என்பது வேதத்துல வந்து நம்ம உலகத்தாரை போல நம்ம ரத்தம் பேசும்போது சாதாரணமா பேச முடியாது. உலகத்தார்களுக்கு ரத்தம்னா என்னன்னா ஒரு திரவம், ஒரு லிக்விட். ஆனா உங்களுக்கும் எனக்கும் வேதத்துல சொல்லுது ரத்தம்னா ஜீவன்.
ஜீவன்.
அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், என் ஜீவன் மேல சத்தியமா சொல்லுகிறேன், நான் சொன்ன இந்த 10 ஆசீர்வாதமும் உன் வாழ்க்கையில வந்து பலித்திடும்.
Amen. Thank you, Jesus. Amen.
ஆபிரகாமுக்கு அன்னைக்கு சொல்லும் பொழுது இது எதுவுமே பலிக்காம இருந்துச்சு.
Shabala.
ஆனா இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு தெரியும், இதுல அத்தனையுமே Abraham வாழ்க்கையில நடந்தது.
Eh, raka lava shabala.
அதே போலதான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த அத்தனை வாக்குத்தத்தம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நடக்காம இருக்கலாம். இந்த ஜூன் மாசத்துல ரத்தத்தின் உடன்படிக்கை பண்ணி கர்த்தர் இழந்த இதெல்லாம் திருப்பி தருவார்.
I receive it. I receive it. Amen.
இந்த உடன்படிக்கையின் நன்மைகள் உங்க வாழ்க்கையில வந்து சேரும்.
Amen. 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 Restoration.
ஆமென். நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Restoration. Amen. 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 Thank you, Jesus.
ஆண்டவரே, இந்த நேரத்துல நாங்க கண்ணீரோட இருக்கிறோம்ப்பா, சந்தேகத்தோட இருந்தோம்ப்பா, கவலைகளோட இருந்தோம், நடக்குமா நடக்காதான்னு யோசனை இருந்தோம். ஆனா இப்ப முழு இருதயத்தோட விசுவாசிக்க ஆரம்பிக்கிறோம்.
நம்புறோம் ஆண்டவரே.
ஏன் தெரியுமா? நீங்க ரத்தத்துல உடன்படிக்கை பண்ணிருக்கிறீங்க, உம்முடைய ஜீவன் மேலாக உடன்படிக்கை பண்ணிருக்கிறீங்க.
Amen. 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 Amen.
ஆமாப்பா, நீர் மனுஷன் அல்ல மனம் மாறுவதற்கு, மனுபுத்திரன் அல்ல பொய் சொல்வதற்கு, அவர் சொல்லியும் செய்யாது இருப்பாரோ?
Amen. Yes. ஆம்.
ஆமாப்பா, அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும்.
கட்டளையிட நிற்கும்.
நீங்க சொன்ன இந்த 10 வாக்குத்தத்தங்களும் 10 உடன்படிக்கையின் ஆசீர்வாதமும் ரத்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதமும் எங்க ஜனங்க வாழ்க்கையில தவறாம நடக்க போறதுக்காய் துதிக்கிறோம்.
ஆமென். ஷகலக ரப லக ரப லப ரப. ஆமென். ஆமென்.
அது இந்த நிமிஷத்திலிருந்து ஆரம்பிப்பதாக, இந்த நிமிஷத்திலிருந்து பழுகி பெருகுவார்களாக, உயருவார்களாக, ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக, இடங்கள் வாங்குவார்களாக, கடன் கொடுப்பார்களாக, ஆண்டவரே நன்மையினால நிரப்பப்படுவார்களாக, சமாதானமும் ஆரோக்கியமும் வருவதாக.
ஆமென். ஆமென். ரைட். இந்த நேரத்துல, இந்த நேரத்துல ராகா ஷேகே லேரே வாலபா ரபா ஷேகே லேரே. Amen. Amen. Thank you, Jesus.
அவருடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு நீர் தேவனாய் இருந்து அவர்களை வழிநடத்துவீராக.
ஷகலக ரப லப ரப லப ரப. Amen. ஆண்டவரே அப்பா.
ஆண்டவரே, என்றென்றைக்கும் நித்திய சுதந்திரத்தை தர போறீங்க. எங்களுக்கும் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் ஒரு நாள் இருந்துட்டு இன்னொரு நாள் போயிடாது.
Amen.
ஏன்னா எங்களுக்கும் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் அந்த நித்திய சுதந்திரம். ஆண்டவர், உன் மேலும் உன் சந்ததி மேலும் நான் வைத்திருந்த என் ஆவியையும் என் வைத்திருந்த என் வார்த்தையும் நான் எடுத்துடவே மாட்டேன்னு சொன்னீங்களே.
Amen. Amen. Thank you, Jesus.
ஆமாப்பா, எங்க மேலாக நீ வைத்திருக்கிற அபிஷேகம் எங்க பிள்ளைகள் மேல மாத்திரம் இல்ல, எங்க பிள்ளைகளின் பிள்ளைகளின் மேல அந்த ஆவியையும் அந்த வசனத்தையும் நீ எடுக்கவே மாட்டீங்கப்பா.
Amen.
நிரந்தரமான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறீங்க.
Amen அப்பா. Amen.
நாங்க இப்ப இளைப்பாறுதலுக்குள்ளாக வருகிறோம், மன நிம்மதிக்குள்ளாக வருகிறோம், விசுவாசத்துக்குள்ளாக வருகிறோம்.
ஏசப்பா. லகா லகா ரப லப.
எங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களும் நீர் அழகா செய்து முடிக்க நீர் வல்லவராய் இருக்கிறதுக்காய் துதிக்கிறோம்.
Amen. Amen. Amen.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. Amen. Thank you, Jesus.
பிரியமானவர்களே, அவர் உங்களுக்குன்னு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவரா இருக்கிறாரு. அவர் ரத்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு. தன்னுடைய ஜீவன் மேலாக ஆணையிட்டு சொல்லியிருக்காரு, சத்தியம் பண்ணியிருக்கிறாரு, எழுதி கொடுத்திருக்கிறாரு. ஆமென்.
Amen.
இப்போ இந்த வசனத்தெல்லாம் நீங்க கேட்டீங்கல்ல, நீங்க வீட்டுல போய் ஜெபம் பண்ணுங்க. இந்த வசனத்தை விசுவாசிக்க ஆரம்பிங்க. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம், இந்த ரெண்டு வசனங்களை அந்த வாக்குத்தத்தங்களை எடுத்து வீட்டுல ஸ்டிக்கர் எடுத்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்க வீட்டுல வச்சு ஃபேமிலியை டெய்லி அது வாயை திறந்து சொல்லுங்க.
ஆம்.
ஏன்னா மரணமும் ஜீவனும் உங்க வாயின் அதிகாரத்துல இருக்கு.
நாவின் அதிகாரத்துல இருக்கு.
அதை பிரியப்பட்டு நீங்க பேசுனீங்கன்னா இந்த நன்மைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும்.
எஸ்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அவர் சொன்னார், நிச்சயமா செய்வார்.
ஆமென். அவர் சொன்னால் நிச்சயமாய் செய்வார்.
கமெண்ட் பண்ணுங்க. அவர் சொன்னார், நிச்சயமா செய்வார்.
அவர் சொன்னால் நிச்சயமாய் செய்வார்.
சொன்னதே செய்வார்னா எங்க ரத்தத்துல எழுதி கொடுத்திருக்கிறாரு. சந்தேகமா பட வேண்டாம், தைரியமா இருங்க. இது எவர்லாஸ்டிங் பிளெஸிங். இது நித்திய ஆசீர்வாதங்கள்.
ஆமென்.
உங்களை விட்டு கடன் அதை பிரிச்சிட முடியாது, உங்களை விட்டு வியாதி பிரிச்சிட முடியாது, உங்களை விட்டு தோல்வி பிரிச்சிட முடியாது. என்ன வேணா வரட்டும், ஆனா உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த உயர்வுகளை எதுனாலும் என்ன பண்ண முடியாது, பிரிக்கவே முடியாது.
பிரிக்க முடியாது.
ஏன்னா அது கிறிஸ்து கொடுத்தது.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு நம்மளுக்கு ஆராதனை நடக்க இருக்கிறது. இந்த 1 hour 7ல இருந்து 8 மணி வரைக்கும் இதே B2B family YouTube சேனல்ல, Facebook சேனல்ல வந்துருங்க. அது உங்க லைஃபே சேஞ்ச் பண்ணும். ஆமென்.
Yes. Amen.
கர்த்தரை எங்க உயர்த்துறீங்களோ அங்க அவர் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.
Hallelujah.
ஆமென்.
Hallelujah. Amen.
ஒரு Powerful time இருக்கும்.
Amen.
So come and join and receive the power of God, receive the anointing of God for a transformed life. Amen. You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.
Bye bye.